ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 18ஆம் தேதி. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்துடலாம். தாத்தாக்கு வந்து நினைவஞ்சலி கூட்டம் வந்து நடந்துட்டுருக்கு பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டில். வேணும்னே வம்படியாக வந்து கோபி வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்காரு. கோபியெல்லாம் ஒரு மனுஷன் அப்படின்ற லிஸ்ட்லேயே வந்து சேர்க்க முடியாது. ஏன்னா இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் கூட பாக்யாவை எப்படி வந்து இறக்குறது, பாக்யாவை எப்படி பழி வாங்குறதுன்றதுல தான் அவரோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக இருக்குது. இதில் தாத்தா வந்து அவருக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருந்ததே இல்லையா, அவர் சொல்படி தான் இவர் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு அடிமைத்தனமான லைஃப்பை தான் தாத்தா வந்து கொடுத்தாராம் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, எனக்கு தான் ஒரு நல்ல அப்பா வந்து கிடைக்கல, அவருக்கு வந்து கடைசி காரியத்தை கூட என்னை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நான் வந்து அவருக்கு ஒரு நல்ல மகனாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்கேன். ஆனால் என்னை வந்து அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இருக்கட்டும், அவர் சொன்னால் அதை யார் வந்து மறுத்து பேச முடியும், கேட்டு தானே ஆகணும். அதனால தான் நான் வந்து அமைதியாக இருந்தேன். ஆனால் ஒன்று, என் பசங்களுக்கு நான் எப்போவுமே ஒரு நல்ல அப்பாவாக தான் இருந்திருக்கேன். அவங்களை வந்து நல்லா படிக்க வச்சுருக்கேன், அவங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே நான் வந்து செஞ்சுருக்கேன். இந்த உலகத்துலேயே பெஸ்ட்டு அப்பான்னா அது வந்து நான் தான். நான் தான் என் பசங்களை வந்து அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறாரு. என்னதான் எனக்கு வந்து ஒரு நல்ல அப்பா கிடைக்கலனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துலேயே நான் தான் பெஸ்ட்டு அப்பா, என் பசங்களுக்கு வந்து அது நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோபி இந்த மாதிரி பேசும்போது அப்படியே இனியா வந்து எமோஷ்னலாக பார்க்குறாங்க. நமக்கு கடுப்பாகுது. ஆனால் செழியனும் எழிலும் வந்து பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணிக்கவே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து இப்படி பேசுறது எவ்வளோ ஒரு தப்பான விஷயம் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து சரி, நான் எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த மகனாக இதையும் செய்யணும்னு நினச்சேன், அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. அவர் போனதுக்கப்புறம் பின்னாடியே வந்து பாக்யா வந்து போகிறாங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்றாங்க. உடனே அவர் வந்து போக பார்க்குறாரு. நில்லுங்கன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. என்ன மேடம், அங்கே வந்து ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணது பத்தாதுன்னு சொல்லிட்டு இங்கே என்கிட்ட வந்து பர்ஃபார்ம் பண்ண வந்திருக்கீங்களா? என்னமோ அப்பா அப்பான்னு சொல்லிட்டு உருகிற அவருக்கு வந்து நீ வந்து மகளா, ரொம்ப ஓவராக தான் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்க. நடத்து நடத்து, எவ்வளோ நாள் தான் இதெல்லாம் நடத்துறேன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்க்க தான் போகிறேன். இப்போ இங்கே என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு நல்ல மனுஷனுக்கு இங்கே நடந்துட்டு இருந்த நினைவஞ்சலி கூட்டத்தில் வந்து அவரை பற்றி பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் வந்து சொல்ல வேணாமா, அதுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கிண்டலா அப்படின்றார் இவர். பின்ன என்னெல்லாம் வந்து பேசுனீங்க, ஒரு மனுஷன் வந்து எப்போவுமே சிரிச்சுட்டே இருக்க முடியும், எப்பயும் சந்தோஷமாக இருக்க முடியும், அவங்கள வந்து சுற்றி இருக்கிறவங்கள வந்து சந்தோஷமாக வச்சுக்க முடியும்னா அது வந்து எப்போவுமே வந்து மாமா தான். ஆனால் அவரை பற்றி நீங்கள் என்னெல்லாம் வந்து இங்கே வந்து பேசுனீங்க, அதை கூட நான் இப்போ எதுவுமே சொல்ல விரும்பல. ஏன்னா உங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் பேசுனது அது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அதில் வந்து நான் எதுவுமே சொல்ல வந்து நினைக்கல. ஆனால் நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, உங்கள் பசங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல அப்பாவா, நீங்கள் ஒரு நல்ல அப்பாவா எப்போ வந்து இருந்திருக்கீங்க? சும்மா படிக்க வச்சேன் படிக்க வச்சேன்னு சொல்லி சொல்கிறீங்க. படிக்க வச்சா அதுதான் வந்து பசங்களுக்கு வந்து ஒரு அப்பா செய்கிறதா? என்னைக்காவது பசங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் வந்து கூட நின்று இருக்கீங்களா? ஜெனியை வந்து செழியன் விரும்புகிறான்னு தெரிஞ்சதோ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நான். அதே மாதிரி தான் எழில் அமிர்தா கல்யாணத்தை பண்ணி வச்சது நான்.
இனியா வந்து விஸ்காம் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு அவள் ஆசைப்பட்டப்போ அவளுக்கு வேண்டிய அந்த படிப்பை படிக்க வச்சது நான். பசங்களுக்கு இன்னி வரைக்கும் அவங்களுக்கு என்ன தேவை ஏது தேவைன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நான் தான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு அப்பாவாக சொல்லிட்டு நீங்கள் என்ன கடமையை வந்து செஞ்சுட்டீங்க? இல்லை வேர்ல்டில் பெஸ்ட்டு அப்பான்னு வேற வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறேன், என்றைக்குமே நீங்கள் வந்து ஒரு நல்ல அப்பாவாக இருந்ததே கிடையாது. பசங்களுக்கு எப்போவுமே ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ நீங்கள் கூட நின்னதே கிடையாது. ஒரு இடத்துல கூட நீங்கள் பசங்களுக்குன்னு சொல்லிட்டு நிற்கலை, அவங்களுக்குன்னு செய்ய வேண்டியது எதுவுமே செய்யலை. அப்படி இருந்துட்டு இப்போ வந்து எல்லார் முன்னாடியும் நீங்கள் தான் ஒரு நல்ல அப்பான்னு சொல்லி சொல்கிறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா. உடனே உங்களுக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன ஓவராக வந்து பேசிகிட்ருக்கியா, அங்கே பண்ண பர்ஃபார்மன்ஸ் பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ வெளியில் வந்து என்கிட்ட வேற பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கியா, என்னமோ நீ தான் செஞ்ச நீ தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்க, எப்போலேருந்து செஞ்சிட்ருக்க? இந்த 2 வருஷமாக தானே, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாரு. இந்த குடும்பத்துக்கு தேவையானது எல்லாமே நான் தான் செஞ்சிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து உன்னால் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உள்ளேருந்து செல்வி வந்து வராங்க. வந்துட்டு அக்கா இந்த மாதிரி உங்களை உள்ளே கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோ பாரு, எண்ணி வச்சுக்கோ, எல்லாரையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக ஆடிட்டு இருக்கல்ல, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன், பார்த்துக்கிட்டே இரு. எப்படி என்னை வந்து எல்லார்ட்டையும் பிரிச்சுட்டு என்னமோ நீ ரொம்ப நல்லவன்ற மாதிரி வந்து ட்ராமா போட்டுட்ருக்கல்ல, இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அப்பாவிங்க, என் அம்மா என் பசங்க எல்லாரும் அப்பாவிங்க, நீ பண்ணுற ஓவர் ஆக்டிங்கை எல்லாரும் வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் வரும், அப்போ பாரு எல்லாரையும் உன்கிட்ட இருந்து பிரித்து உன்னை வந்து தனி மரமாக நான் நிற்க வைக்கிறேனா இல்லையா பாரு, அப்போ தெரியும் இந்த கோபிநாத் யாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னக்கா என்னக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க செல்வி. உடனே வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை உள்ளே வந்து தேவையில்லாமல் வந்து விஷயத்தெல்லாம் பேசிட்டு போனார்ல, அது என்னன்னு கேட்டதுக்கு என்கிட்டே வந்து சாபம் விட்டு போகிறாரு, அவர் கிடக்குறாரு செல்வி, அவருக்கு இதை விட வேற என்ன தெரியும், இது மட்டும் தானே தெரியும் அப்படின்றாங்க பாக்யா. சரி சரிக்கா நீ வாக்கா, அம்மா வந்து உள்ளே கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து பாக்யாவை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னும் நல்லா ஃபோர்ஸாக பாக்யா வந்து கோபி நாக்கு பிடுங்குற மாதிரி எல்லாம் கேட்கணும், அந்த மாதிரி டைலாக்லாம் தரவே மாட்டாங்க, ராதிகாவுக்கு மட்டும்தான் தருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து க்ளவுட் கிச்சனில் உட்காந்துட்ருக்காரு. அப்போ செந்தில் வந்து வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ தான் ராதிகாவோட கம்பெனிக்கு வந்து சாப்பாடு வந்து போகுது. என்ன 1 மணி ஆயிடுச்சு இன்னும் கொண்டு போலியா, டிலே ஆயிடுச்சு, சீக்கிரம் போங்க போங்க அப்படின்றாங்க. ஏன்னா ராதிகா கம்பெனிக்கு சாப்பாடு கூட டைமுக்கு போகணும், இல்லைன்னா கோபியால் அதை கூட பொறுத்துக்க முடியாது. உடனே செந்தில் வந்து கேட்குறாரு, என்னடா ஹேங் ஓவர்லேருந்து வெளியில் வந்துட்டியா அப்படின்றாரு. ஏய் 2 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயத்தில் இன்னுமா நான் ஹேங் ஓவரில் இருப்பேன் அப்படின்றாரு கோபி. ஆமாம் நீ குடிச்சிருந்தது அந்தளவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்டா அன்னைக்கு நான் ரொம்ப ஏதாவது ஓவராக பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓவராக பண்ணிட்டியாவா, பாறையே உடைக்க போயிட்டா தெரியும்ல, ராதிகா மட்டும் வரலன்னா அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னே தெரியல. பாவண்டா ராதிகா, அவங்க எவ்வளோ சங்கடப்பட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்து நின்னாங்க தெரியுமா? பாருக்கு வந்து புருஷனை கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் தெரியுமா உனக்கு? அன்னைக்கு அவங்க முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வேற சொல்ல, உடனே கோபிக்கு வந்து ஆமாடா ராதிகா வந்து ரொம்ப ரொம்ப பாவண்டா, அவளை வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்டா, எனக்காக யாருமே இல்லைன்னு நான் நினைக்கும் போது எனக்காக கூட நின்னவடா ராதிகா, நான் இருக்கேன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்காக அவள் மட்டும் தாண்டா இருக்கா, அவளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தாண்டா நான் வந்து நினைக்கிறேன். ஆனால் நான் என்ன பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அளவு நான் வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு காரணமே அந்த பாக்யா தான். எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து ஒதுக்கிட்டாங்கல்ல, அதுக்கு காரணமாக இருக்கிறது அந்த பாக்யா தானே. நடித்து நடித்து எல்லாரையும் ஏமாற்றி வச்சிருக்காடா, என் குடும்பத்தை எங்கள் அம்மாவை எல்லாரையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா, எங்கள் அப்பாவுக்கு நான் செய்ய வேண்டிய கடைசி கடமையை கூட செய்ய விடலை அப்படின்றாங்க. உடனே செந்தில் வந்து திட்டுறாரு, இன்னும் எத்தனை நாள்டா நடந்ததையே வந்து சொல்லிட்டு இருக்க போற, நீ சொல்லிட்டே இருக்கிறதுனால ஏதாவது மாறப்போகுதா ஒன்னா, தேவையில்லாமல் நீ வந்து அதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, இந்த மாதிரி வந்து உன்னோட சந்தோஷத்தை நீயே ஏன்டா கெடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு செந்தில். ஆனால் கோபி வந்து அதை பற்றி கேட்கறதாவே இல்லை. இல்லடா முடியாது, இதை வந்து என்னால் அப்படியே விட முடியாது, இனிமே எனக்கு இருக்கிற ஒரே வேலை அந்த பாக்யாவை வந்து பழி வாங்குறது தான். அவளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை நான் கொடுத்துட்டே இருப்பேன்டா, அவளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்து அவளையும் வந்து என் ஃபேமிலிட்டேருந்து பிரித்து நான் எப்படி இப்படி தனிமரமாக பைத்தியக்கார மாதிரி அலையிறனோ அதே மாதிரி அவளை அலைய வைக்காமல் விட மாட்டேன், நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு, அதை நான் செய்யாமல் விட மாட்டேன் அப்படின்றாங்க. உடனே செந்தில் சொல்கிறாரு, எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலைலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எதுடா தேவையில்லாத வேலை சொல்லு, எது தேவையில்லாத வேலை? என் குடும்பத்தை என்கிட்ட இருந்து பிரித்து என்னை இந்த மாதிரி தனியாக புலம்ப வச்சு குடிக்க வச்சு நான் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணமே வந்து அவ தானே, என்னமோ அவ தான் அந்த குடும்பத்தையே தாங்குற மாதிரி ஓவராக சீன் போட்டுட்டு இருக்காடா, ஓவராக வந்து நடிச்சிட்டு இருக்கா. அவள் நடிப்பை அங்கே இருக்கிற எல்லாரும் வேணா நம்பலாம், ஆனால் நான் வந்து நம்ப மாட்டேன். நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே அவ தான். அவளை வந்து நான் பழி வாங்காம விட மாட்டேன். அவளை வந்து அவள் பிஸ்னஸ் அது இதுன்னு எல்லாத்தையும் விட்டு தனியாக நிற்க வச்சு அவளை வந்து குடும்பத்துலேருந்து பிரிக்கலை, நான் வந்து கோபிநாத்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ இவர் பண்ணது எல்லாமே கரெக்டு, பாக்யா பண்ணுறது எல்லாமே தப்புன்ற மாதிரி அவ்வளோ வன்மமாக வந்து பேசிட்டு இருக்காரு கோபி. செந்தில் சொல்கிறாரு, உன்னோட வேலையை மட்டும் நீ பாருடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கோபி வந்து கேட்க மாட்டேன்றாரு. போன தடவையும் இதே தான் பண்ணார், ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு தான் பிஸ்னஸ் போச்சு. இந்த தடவையும் பார்த்தா வந்து நான் பழி வாங்காம விட மாட்டேன், அவளை வந்து தனிமரமாக ஆக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. என்னென்ன டார்ச்சர் வந்து பாக்யா கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் பாக்யா இனிமே வந்து அமைதியெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா திருப்பி வந்து பெருசாக அடிக்கணும், அப்போ தான் இவரெல்லாம் திருந்துவார். இவ்வளோ பெரிய தண்டனையை பாட்டி வந்து கொடுத்து கூட கொஞ்சம் கூட மனுஷன் வந்து மாறவே இல்லை. அந்த வன்மமும் கோபமும் அவருக்கு அதிகமாக தான் ஆயிருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே ரெஸ்டாரண்ட்டை வந்து காட்டுறாங்க. அப்போ எழில் வந்து நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு வராங்க. வந்துட்டு அப்புறம் எழில்கிட்ட வந்து பேசுகிறாங்க பாக்யா. தாத்தாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு தாத்தாவோட ஃபோட்டோ நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்மா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது, தாத்தாவோட பர்த்டேக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்தோம்ல, அதை கொஞ்சம் பெருசு பண்ணிட்டு வந்து கொடுப்பா, நம்ம வந்து வீட்டில் மாட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னம்மா மாட்டிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அமிர்தாவும் வந்துடுறாங்க. அப்புறமா நான் வந்து ஒரு வீடு வந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வீடு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் எத்தனை நாள் தான் வந்து லாட்ஜில் தங்க முடியும், அதனால தான் ஒரு வீடு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னதும் அமிர்தா சொல்கிறாங்க, இன்றைக்கே நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்குமா, அதனால இன்றைக்கி சாயந்தரமே பால் காய்ச்சிடலான் இருக்கோம் அப்படின்னதும், நீ அந்த வீட்டுக்கு வரணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் நீ சொல்லணுமாடா, கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. செல்வி வந்து கேட்குறாங்க, வீடு நல்லா பெரிய வீடா தம்பி அப்படின்னதும், இல்லைக்கா சின்ன வீடு தான், ஆனால் எங்கள் 3 பேருக்கு அது போதும் அப்படின்னதும் உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, கூடி சீக்கிரம் பெரிய வீடாகவே வாங்கிடலாம்க்கா அப்படின்றாங்க. சரி உங்கள் அம்மாவை மட்டும் தான் வர சொல்லுவீங்களா, இல்லை நாங்கள்லாம் வரலாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் என்னக்கா கேள்வி, எல்லாருமே வரணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இப்போ பார்த்தீங்கன்னா கோபிக்கு பாக்யா மேலே வன்மம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவங்கள வந்து எப்படியாவது திருப்பி அடிக்கணும், அவங்கள வந்து தனிமரமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொதிச்சிட்டு இருக்காரு. சரி என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.